வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசால கொண்டு வரப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம் பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வங்கி கணக்கில் வந்து வர வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் இணைந்து பெனிஃபிட் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தற்போது என்னன்னா, இந்த திட்டத்தில் இதுவரை இணையாதவர்கள் புதிதாக ஜனவரி மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலை அப்படின்னா நீங்களும் வந்து ஜனவரி முதல் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து நீங்களும் இந்த திட்டத்தில் இணையலாம். ஸோ புதுசாக விண்ணப்பிப்பவர்கள் ஜனவரி மாதம் முதல் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே விண்ணப்பம் சமர்ப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விண்ணப்பிக்கும் போது அவங்க வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் எடுத்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் வந்து தேர்வு செய்கிறாங்க. ஸோ சில நிபந்தனைகளும் இருக்குது. மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு மேலே மின்சாரம் பயன்படுத்தக்கூடாது, நான்கு சக்கர வாகனங்கள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் வந்து இருக்குது. ஸோ அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க தேர்வு செய்கிறாங்க. ஸோ நீங்கள் இதில் ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து இதற்கு மேலும் மேல்முறையீடு வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜனவரி மாதத்துலேருந்து. ஸோ புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் மற்றும் ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களும் வந்து ஜனவரி முதல் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி.